Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பூமியில் தோன்றும் அனைத்து உயிர்களின் வாழ்க்கை நிகழ்வுகளும் ஓலையாக வடிவமைக்கப்பட்டு இறை சக்தியாக என் கையில்தான் உள்ளது. நீ எப்படி எங்கு பிறந்து வளர்ந்தாய் என்று அனைத்தும் நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. உன் ஓலைப்படித்தான் என்று நீ என் பிள்ளையா என்னிடம் சரணடைந்து உள்ளாய். உன் வாழ்வில் அனைத்தும் சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. என்னிடம் நீ வந்து சரணடைந்ததிலிருந்து உன் வாழ்க்கை பாதை வசந்தத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது. சிறு சிறு பிரச்சனைகள், காயங்கள், ரணங்கள் ஏற்பட்டால் கவலை கொள்ளாதே, அதை மறந்துவிடு. வேறு ஒன்றில் உன் கவனத்தை செலுத்து. ஒரே ஒரு குறியை நோக்கி ஓடினால் இன்னும் காயங்கள் தான் வந்து சேரும். சில ரணங்களை மறக்க வேறு ஒன்றை ரசிக்கத்தான் வேண்டும். உன் ஓலைப்படி இனி உன் வாழ்வில் அனைத்தும் சுபமாக மங்களகரமாக நடந்தேறும். நீ உன் கஷ்டங்களை அனுபவித்து முடித்து கடந்து விட்டாய். இனி அதை பற்றி யோசிக்காதே. கெட்டு போகும் பாலுக்குத்தான் கெடாத நெய் உள்ளது. கஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கை என்று நீ யோசிக்கும் இங்குதான் சொர்க்கமான வாழ்வும் உள்ளது. அதுதான் வாசப்படியில், அதாவது வாசப்படியில் தான் நீ நின்று கொண்டிருக்கிறாய். கதவு திறக்கு போகும் வேளையில் கண்ணீர் சிந்தாதே. உணர்ந்து கொள், வாழ்க்கை என்றால் என்ன என்று. இல்லை என்றால் வாழ்க்கை உனக்கு அது உணர்த்தும் பொழுதுதான் உறுதியை எதிர்த்து நிற்க முடியாது. எதிலும் சரியாக தெளிவாக இரு. மறந்து விட்டதை அள்ளித்து தோன்றவில்லையா என்பது வாழ்வில் நீ அடிக்கடி கூறும் வார்த்தை. கேட்கும் வார்த்தை சொல்ல மறந்துவிட்டால் என்பதும் சொல்ல தோன்றவில்லை என்பதிலும் வேறு வேறு அர்த்தம் உள்ளது. அதில் ஏற்படுத்தும் பாதிப்பு வேறு வேறு. சரியான நேரத்தில் பயன்படுத்து. அதாவது வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது தெளிவாக யோசித்து பேசு. வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கும் பாடத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் எல்லை எதுவென்று உன் மனதிற்கு தெரியும் பொழுது அடுத்தவர்கள் கூறும் விமர்சனத்தை பற்றிய கவலை உனக்கு எதற்கு?
உன் அன்பை நீ மதிப்பவர்களிடம் நீ அன்பாக இரு. எந்த சூழ்நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் அவர்களை விட்டு கொடுக்காதே. உன் அன்பினை மதிக்காமல் விலகிச் சென்றவரை என்றும் நீ தேடி அலைய தேவையில்லை. அவரே உன்னை தேடி வருவார். நீ தேடிச் செல்லும் அன்பு நிலையற்றது. உன்னை தேடி வரும் அன்பே என்றும் நிலையானது. நீ என்னை நினைக்காமல் வணங்காமல் இருந்தாலும் உன் வாழ்வின் ஓலைப்படி இந்த நாள் நாம் இருவரும் சேரும் நாள். நீ என்னை தேடி வந்து உன் வேண்டுதலை கூறவும் அதை நான் நிறைவேற்றவும் எல்லாம் அதன் படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. நடக்கும் அனைத்திற்கும் காரணமாக அப்பா நான் இருக்கிறேன். மங்களம் உண்டாக போகிறது. நீ நினைத்த விஷயம் கைகூடி வரும். கவலை கொள்ளாமல் இரு. சாயப்பா இருக்க பயமே. ஓம் சாய்ராம். நன்றி.